இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நான்காவது தியானத்தை செய்ய இருக்கிறோம். அதனாலே தொடர்ந்தும் ஆண்கள் அல்லது கணவன்மாருக்கான இந்த பகுதிகளாகவே இந்த பகுதி இருக்கிறது. நான் நினைக்கிறேன் கடந்த பகுதி கணவனுக்கானதாக இருந்தாலும் இந்த பகுதிகளிலே இந்த 7ஆம் வசனத்திலே இன்னும் ஒரு விடயத்தை அங்கே பேதுரு அழுத்தமாக சொல்கிறார். நாங்கள் போன முறை பார்த்தோம் எப்படி ஒரு உணர்வுபூர்வமான நடத்தைகளை வெளிப்படுத்த வேண்டும். இப்போ நீங்கள் உங்களுடைய மனைவியினுடைய உணர்வுகளை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளாவிட்டால் அவர்கள் நேரடியாக வெளிப்படுத்த மாட்டார்கள், மறைமுகமாக வெளிப்படுத்துவார்கள். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சொல்லுங்களேன், நீங்கள் ஒரு பிரச்சனையோடு வந்து அந்த பிரச்சனையை யார்கிட்ட காட்டுனா மனைவிட்ட காட்டுவீங்க. மனைவி அந்த பிரச்சனை என்ன செய்வாண்டா, பிள்ளைகள்கிட்ட காட்டுவாங்க. இதுதான் உண்மையாக சொல்லுவோம். இல்லாட்டி இப்படி சொல்லுவாங்க, இப்போ மனைவிக்கு அந்த உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாட்டி, நான் போன முறை சொன்ன மாதிரி மனைவிக்கு சொல்லுங்க, எனக்கு அவக்கு ஒரு விருப்பம் இருக்குது, தன்னை கணவன் வெளியே போய்க்க தன்னை கொஞ்சிட்டு போக வேணும் என்ற ஒரு விருப்பம் இருக்கு. இது சொல்வதற்கு நீங்கள் அந்த இடத்தை கொடுக்காவிட்டால் அவர்கள் மறைமுகமாக சொல்லுவார்கள். நம்முடைய பழைய சொன்ன சொதிக்கிற மாதிரி. இப்போ அவ எப்படி சொல்லுவா தெரியுமா? சில வேளை இங்கே பாருங்கப்பா, பக்கத்து வீட்டுக்காரர் என்ன பாருங்க, ஒவ்வொரு நாளும் வெளியே போய்க்க தன்னை மனைவியை கொஞ்சிட்டு போறான், நீங்களும் இருக்கிறீங்களே ஒரு நாள் கூட கொஞ்ச மாட்டீங்களே, இவக்கு விருப்பம் தன்னை கொஞ்சோணுமெண்டு. இப்போ என்ன சொல்லுவா, பக்கத்து வீட்டுக்கார அந்த மனைவியை பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் அந்த கப்புள்ஸை பாருங்க, அந்த கணவன் அவருடைய மனைவி ஒவ்வொரு நாளும் கட்டி பிடிச்சி கொஞ்சிட்டு போறான் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த கணவன் என்ன சொல்லுவான் தெரியுமா, எனக்கும் விருப்பம் தான் கொஞ்சுறதுக்கு, என்ன செய்ய அவ விடமாட்டேங்கிறாவே. விளங்குதா? இப்படித்தான் எங்களோட வாழ்க்கையில சில வேளைகளில அந்த உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாமல் போகும்போது குழப்பங்களும் தவறான அணுகுமுறைகளும் தவறான புரிதலும் வரும்போது குடும்பத்தில் ரணங்களாகும். யோசிச்சு பாருங்க, இவர் இப்படி சொன்னா என்ன நடந்திருக்கும், எனக்கும் அவ கொஞ்சோட விருப்பம். இவர் ஏற்கனவே அந்த ஆதங்கத்தோடு இருக்கிற ஒருவருக்கு இவர் இன்னொரு பக்கத்தை வெளிப்படுத்தும் போது இங்கே சரியான புரிந்துணர்வு இருக்காது. அது பிள்ளைகளை பாதிக்கும். ஏனென்றால் பிள்ளைகளுக்கு அந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய உங்களுக்குள்ளே இருக்க புரிந்துணர்வு அந்த பாதுகாப்புணர்வையும் நம்பிக்கையும் அதிகரிப்பதற்கு ஏதுவாக இருக்கும். எனவே அது போன முறை உங்களோடு தியானித்த பகுதி. இன்றைய பகுதி அதை பற்றி இன்னும் இருந்தாலும் இன்றைய பகுதியில் நாங்கள் அடுத்ததாக பார்க்க இருக்கிற அது தொடர்ச்சி. அவர் சொல்லும்போது அழகாக சொல்கிறார். இங்கே பாருங்கள், இந்த மொழிபெயர்ப்பு எனக்கு பிடித்தபடி அதே மொழிபெயர்ப்பிலே வாசிக்கிறேன். கணவன்மார்களே, அதுபோல நீங்கள் உங்கள் மனைவியோடு சரியான புரிந்துணர்வோடு நடவுங்கள் என்று சொல்லியிருக்காரு. அதோட தொடர்ச்சி நான் வாசிக்கிறேன். அதே நேரத்தில் சொல்லுது, புரிந்துணர்வோடு நிப்பாட்டாமல் அக்கறையோடு வாழ்க்கை நடத்துங்கள். புரிந்துணர்வோடும் அக்கறையோடும் வாழ்க்கை நடத்துங்கள். அது மட்டும் சொல்ல இல்லை, அவர்கள் பலவீனமான இயல்புடையவர்களாக இருக்கிறபடியினால் இறைவனின் கிருபையின் வாழ்வை உங்களுடனே கூட பெற்றுக்கொள்ளத்தக்கவர்களாகவும் இருப்பதனால் அவர்களை மதித்து நடவுங்கள். இங்க பாருங்க, கடவுளுடைய கிருபையை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும்டா. இல்லாட்டா சொல்லுது, உங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்பட வேணுமா இருந்தா இன்னும் ரெண்டு விடயங்கள் இங்க சொல்லுது. ஒன்று, அக்கறையோடு நடக்கணும். ரெண்டாவது, அவங்களை ரெஸ்பெக்ட், மதிப்பளித்து நடக்க வேண்டும். அதுக்கு நிறைய வேளைகளில் நாங்கள் எங்களுடைய மனைவிகளை நாங்கள் சரியாக மதிப்பளிப்பதில்லை. யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு நாங்கள் உண்மையாக நாங்கள் மதிக்கிறோமா? ஒருவர் தன்னுடைய மனைவியை சரியாக மதிப்பளிக்கிறார் என்பதை எங்க கண்டுபிடிக்கலாம் என்றா, உங்கள்கிட்ட கேட்கிற கேள்வி, நீங்க சரியா மதிப்பளிக்கிறீங்களா, அக்கறையோடு நடத்துறீங்களா, மதிப்பளிக்கிறீங்களாண்டா உங்களுடைய மனைவியினுடைய எதிர்காலம் அல்லது அவர்களுக்கான ஒரு தெளிவான ஆம்பிஷன், ஒரு இலக்கை நோக்கி அவர்கள் பயணிக்கும் போது நீங்கள் சந்தோஷப்படுகிறீர்களா? இரண்டாவது, அவர்கள் உங்களை விட ஒரு உயர்வான நிலைமைக்கு ஏதாவது ஒன்றுக்கு வரும்போது நீங்கள் எப்படி பார்ப்பீர்கள்? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நாங்கள் நிறைய வேளை சொல்கிறோம், இன்னைக்கு சும்மா கேட்குற கேள்வி, உண்மையாக நீங்களே பார்த்து இந்த பகுதியை பார்க்கும்போது யோசிங்க. கணவன் மனைவியாக இருக்கிற உங்களுக்குள்ள சரியாக மதிப்பளிக்கிறீங்கன்னா உங்களோட சலரி, உங்களோட வாழ்க்கையில் எல்லா பக்கமும் உங்களோட மனைவிக்கு தெரியுமா? சில பேர் சொல்லுவாங்க, எல்லாம் தெரியும், ஃபோனை கூட நாங்கள் கொடுக்க மாட்டோம், இந்த ஃபோன் கூட மனைவிக்கு வர உங்களுக்கு வரும். ஸோ நாங்கள் இன்றைக்கு சரியான புரிந்துணர்வை தாண்டி நாங்கள் அந்த ரெஸ்பெக்டை நடத்துறதில்லை. நீங்கள் ஒரு ஒழுக்கமாக சரியான கனத்தை கொடுத்து அக்கறையோடு நடத்துவீர்களா இருந்தால் என்ன சொல்லுவீங்க தெரியுமா? ஒரு ஒருமனப்பாடு ஒன்று இருக்கும் எப்பயுமே. இப்போ நான் கடந்த நாட்களை என்னுடைய வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்டதை விட நான் விட்ட தவறுகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன். உண்மையா நான் என்ன எப்பொழுதுமே என்னுடைய பெரிய அளவில் நான் வந்து அந்த ஆன்லைனில் பர்ச்சேசிங் செய்கிற ஆட்கள் இல்லை. ஆனால் நான் எனக்கு இந்த ஸ்க்ரீன் கொஞ்சம் ஊத்தையாக இருக்குன்னு சொல்லி ஒருவர் சொன்னார் அந்த சகோதரர். அதனால் நான் யோசிச்சேன், ஒரு ஆன்லைனில் ஒரு ஸ்க்ரீன் மாதிரி ஒன்று வாங்குவோம். வாங்க நான் அப்ளை பண்ணிவிட்டு நான் விட்டுட்டேன். உண்மையாக அடுத்த நாள் எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணும்போது இந்த மனைவி ஒரு வார்த்தை எனக்கு சொன்னான். என்ன சொன்னா தெரியுமா? அப்பா, நீங்கள் முதல் மாதிரி என்னோட இதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளாமல் வாங்கிட்டீங்கன்னு சொன்னான். அந்த நான் சொன்னேன், இது என்னுடைய தேவை அப்படின்னு நான் ஒரு வார்த்தை பாவிச்சேன். உண்மையின்படி அது என்னுடைய மனைவியை நான் மரியாதை குறைவாக நடத்துகிற இடம். ரைட்? நான் ஒரு தான் வாங்கினேன், இல்லைன்னு சொல்ல வரையில. ஆனால் ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு ஒருமனப்பாடு வரும் மட்டும் நாங்கள் ஒரு தீர்மானங்களை எடுக்கக்கூடாது. அது 50 ரூபாயா இருக்கலாம், 500 ரூபாயா இருக்கலாம். ரைட்? அது எந்த காரணமாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையிலே ஒரு சரியான என்ன சொல்ல ஒரு நம்பிக்கை உணர்வை கட்ட வேணுமா இருந்தால் சொல்ற அக்கறையோடும் அதே ரெஸ்பெக்டாகவும் நடத்த பழகவும். சில பேர் நாங்கள் என்ன யோசிக்கிறோம் பாருங்க, எல்லாரும் விடக்கூடிய தவறு, ஆண்கள் ஒரு தவறு வரைக்க நாங்கள் சொல்லுகிற வார்த்தை என்ன? உன்னுடைய அம்மா, உன்னுடைய, அதாவது மனைவியினுடைய பெற்றோர் அல்லது மனைவியினுடைய நபர்களை குறித்து பார்க்கும்போது நாங்கள் உன்னுடைய என்ற வார்த்தைகளை பயன்படுத்துவோம். இது அவர்களுடைய ரெஸ்பெக்ட், அவருடைய மரியாதையை குறைக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. நாங்கள் எப்படி பார்க்கிறோம்? என்னுடைய என்னுடைய என்கிற உணர்வை நாங்கள் கொண்டு வருகிறோமா? எப்பயுமே சொல்லுவோம், திருமண வாழ்க்கையில கவனமாக இருக்க வேணும். எங்களுடைய வாழ்க்கையை நரகமாக்குறதும் சந்தோஷமாக்குறதும் எங்கேண்டா, நாங்கள் இந்த ரெஸ்பெக்டை நாங்கள், அதாவது மதிப்பை குறைப்போமாயிருந்தால், நாங்கள் மதிப்பை அல்லது அவருடைய அக்கறையை நாங்கள் குறைப்போமாயிருந்தால், நாங்கள் என்ன தெரியுமா, சுயநலம் எங்களுக்குள்ளே மேலோங்கும், செல்ஃபிஷ்னஸ், சுயநலம் மேலோங்கும். அப்பொழுது எங்களுக்குள்ளே ஒரு முரண்பாடுகள் அதிகரிக்கும். நாங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் பெரிய அளவிலே ஊதி அல்லது அது பிரச்சனைகளாய் மாற்றிக்கொள்வோம். இங்கே அதைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். நாலாவது பகுதியிலே அவர் சொல்லும்போது சொல்கிறார், அங்கே அழகாக பேதுரு எழுதினார், உங்கள் மனைவியை எப்படி நடத்த வேணும்? உணர்வு பூர்வமாய்ங்கிறது முதலாவது. ரெண்டாவது அவர் சொல்லும்போது சொல்கிறார், அக்கறையோடும் அதே நேரத்தில் கனமாகவும் நடத்துங்க, ஏனென்றால் அப்பொழுது உங்களுடைய ஜெபங்களும் கேட்கப்படும். ஸோ உங்களுக்கு கேட்குற கேள்வி, உண்மையாக சொல்லுங்க, உங்களுடைய கணவன் மனைவி உறவுல உங்களுடைய மனைவியை நீங்கள் சரியான கனத்தோடு நடத்துகிறீர்களா? உங்களுக்கும் மனைவிக்கும் இடையில ஏதாவது ஒளிவு மறைவுகள் இருக்குமா இருந்தால் அங்கே பிரச்சனை இருக்கிறது. நீங்க வேதாகமத்தை எடுத்தீங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கு. நீங்க பாருங்க, வாசிக்கும் போது ஆதியாகமம் 18 2ஆம் அதிகாரம் 18ல இருந்து வாசிங்கன்னா கணவன் மனைவி உறவை பற்றி சொல்லி அடுத்த பகுதியில் அதை பற்றி தியானிக்க இருக்கிறோம். அங்க வாசிக்கும் போது அவர் சொல்றீர், மனைவியை எங்கிருந்து கொண்டு வந்தேன்? விலா எலும்புல இருந்து கொண்டு வந்தேன். அதில் சொல்ற தலையிலிருந்து கொண்டு வரையில. அவங்க எங்களுக்கு ஒரு எழுத்தாளர் அப்படிதான் சொன்னேன், அவங்க கிரீடமா தலைக்கு ஏதோ பெரிய இதாகவும் கொண்டு வரையில, அந்த காலில் இருந்து கொண்டு வரையில, கீழே போட்டு மிதிங்கன்னு கொண்டு வரையில, எங்களுடைய விலா எலும்பு, எங்களுடைய ஈக்குவல். அது சொல்லுது, எங்களுடைய உணர்வுகள், எங்களுடைய நடத்தைகள், எங்களுடைய பர்சனாலிட்டி, ஆள் தத்துவம் எல்லா விதத்திலும் ஒரு பரிபூர்ணமானவர்களாக இருப்பதற்காக ஆண்டவர் உருவாக்கினார். ஸோ கடவுள் அழகாக உருவாக்கின குடும்பத்திலே உங்கள் கணவன் மனைவி என்ற உறவிலே ஒருவர் ஒருவரை உங்களுடைய சரீரத்தின் ஒரு பகுதி அல்லது அந்த கனத்தோடு நீங்கள் நடத்துகிறீர்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. நாங்க எங்களுக்குள்ள இடைவெளிகள் இருக்குமா இருந்தா, சில காரியங்கள் நீங்க மறைச்சு வைப்பீங்களா இருந்தா, சில காரியங்களை நீங்க ஒருத்தர் ஒருத்தர் மதிப்பில்லாம நடத்துவீங்களா இருந்தா, இப்படி பார்ப்போம், இது என்னுடைய, நான் பார்த்துக்கொள்வேன், இது உங்களுக்கு அக்கறை இல்லை, அல்லது உங்களுக்கு இது பொறுப்பு இல்லை, இது நான் மட்டும்தான் நான் அப்படின்னு வேர்டுகள் பாவிக்க திருமணத்துல முடியாது. ரைட்? இது நான் எல்லாத்தையும் சொல்லணும் இல்லை, எல்லாத்தையும் உனக்கு காட்டணும் இல்லை, அப்படி சொல்ல முடியாது. நாங்கள் எப்பொழுதுமே வேதாகமம் அழகா சொல்லுகிறது, உங்களுடைய விலா எலும்பிலிருந்து உங்களுடைய மனைவி உருவாக்கப்பட்டிருக்கிறார். அதனுடைய பல விளக்கங்கள் இருந்தாலும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற உங்களுடைய சரீரத்தின் இன்னொரு பகுதி தான் அவர்களாக இருக்கிறார்கள். எனவே உங்களுடைய முழு பகுதியும் அந்த சேர்ந்த ஒன்று போல்தான் இந்த திருமண அமைப்பு தரப்பட்டிருக்கு. எனவே உங்களுடைய நான்காவது பகுதியிலே உங்களோடு சொல்லக்கூடியது, கணவன்மாரே, உங்கள் மனைவியை அக்கறையோடும் கனத்தோடும் நடத்துங்கள். அப்படி நடத்துவீர்களானால் உங்களுடைய ஜெபங்களும் கேட்கப்படும். இன்றைக்கு நாங்கள் நிறைய வேளைகளில் நாங்கள் எப்படி நடத்துகிறோம், உங்களுடைய மனைவியை நீங்கள் எப்படி நடத்துறீங்க? ஸோ அடுத்த பகுதியில் இன்னும் ஒரு புதிய அத்தியாயத்தை அல்லது நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தை தியானிக்க இருக்கிறோம். இன்றைய பகுதியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது, முதலாவது மனைவிமாருக்கான பகுதி 2 இருக்கிறது. அடுத்த 2 பகுதி கணவன்மாருக்காக இருக்கிறது. சில வேளை இது மாறுபட்டிருக்கலாம், ரைட்? சில வேளை மாறியும் இருந்திருக்கலாம் நீங்கள் செய்திருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில யோசிங்க, கணவனாக இருந்தால் அல்லது மனைவியாக இருந்தால் நான் என் குடும்பத்தை எப்படி நடத்துறேன்? முதலாவது நாங்கள் சொல்லியிருந்தோம் மனைவிமாருக்கு, அதே மாதிரி இன்றைக்கு உங்களுக்கு சொல்கிறது கணவன்மாருக்கு. தொடர்ந்து கர்த்தர் தாமே உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபத்தோடு நிறைவு செய்வோம். அடுத்த பகுதிகளை 5வது பகுதியை நாங்கள் சந்திப்போம். இறைவன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கிருபை உள்ள தகப்பனே, இந்த நேரத்துக்காய் நன்றி. இந்த நேரத்திலும் நாங்கள் ஜெபிக்கிறோம். கணவனாகிய நாங்கள் அல்லது சில வேளை மனைவியாக கூட இருக்கலாம். ஆண்டவரே, என்னுடைய கணவனை அல்லது என்னுடைய மனைவியை, எனக்கு தரப்பட்ட என்னுடைய சரீரத்தின் ஒரு பகுதியை நான் கனவீனப்படுத்தி இருந்தால் அல்லது அக்கறை இல்லாமல் இருந்திருந்தால், அவருடைய பலவீனமான நேரங்களிலே நான் அக்கறை ஈனமாய் நடந்திருந்தால் என்னை மன்னியும் ஆண்டவர். உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்தும் உம்முடைய சமூகத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஒருவரை ஒருவர் கனத்தோடும் அக்கறையோடும் நடக்க எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவர். உம்முடைய சமூகத்தில் எங்களை அர்ப்பணித்து இயேசு மூலம் ஜெபம் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நன்றி.